தி ஜ ர தி ஜ ரங்கநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் பிறந்தவர். அக்டோபர் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இயற்கை எழுதினார். அவர் தஞ்சை மாவட்டம் மேலவளத்தூரில் பிறந்தார். அவருடைய படிப்பு நான்காம் வகுப்பு வரை மட்டுமே. தந்தையோடு ஊர் சுற்றி பல வகைப்பட்ட பட்டறிவு பெற்றவர். ஊர் கணக்கு பிள்ளையாகவும் சர்வேயராகவும் பணியாற்றியிருக்கிறார். மாமனார் ஊரில் திண்ணைப்பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்திருக்கிறார். தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதிலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சமரச போதினி என்ற பத்திரிகையின் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். பின்னர் தமிழ்கடல் என்று பின்னாளில் புகழப்பட்ட காரைக்குடி ராய சொக்கலிங்கம் அவர்கள் நடத்திய ஊழியனில் பணியாற்றினார் வாராவோடு. அதிலிருந்து சில காலம் விலகிய போது திருவிக்கா நடத்திய நவசக்தியிலும் பணியாற்றியிருக்கிறார். சங்கு கணேசனுடைய சுதந்திர சங்கு, அது அன்றி ஜெயபாரதி, தமிழ்நாடு, ஹனுமான், வை கோவிந்தன் நடத்திய சக்தி, அவர் நடத்திய பாப்பா, இந்துஸ்தான் இதழ்களில் பணியாற்றி கடைசியாக மஞ்சரி என்ற மாத இதழில் ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றார் தி ஜ ர. வாராவினுடைய தலைமை சீடர் என்று இவரை கூறுவார்கள். இளமையிலேயே வாராவோடு தொடர்பு கொண்ட அவரை ஊழியன் பத்திரிகைக்கு அழைத்து தன்னோடு இணைத்து கொண்டு பத்திரிகை உலகில் வீறு நடை போட்டவர்தான் வாராவும் திஜாராவும். கதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு, குழந்தை இலக்கியம், இலக்கிய ஆராய்ச்சி என ஏறத்தாழ ஐம்பது நூல்கள் படைத்துள்ளார். எத்தனை நூல்கள் எழுதினாலும் இவருக்கு தனிப்பெரும் பெயர் கொடுப்பவை அவருடைய கட்டுரை நூல்களே ஆகும். முதலாவதாக அவருடைய சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சந்தனக்காவடி என்ற தொகுப்பாக வெளிவந்தது. ஆரம்ப காலங்களில் சிறுகதை ஆசிரியர் என்று அறியப்பட்ட வாரா தி ஜ ர அவர்கள் சிறந்த சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். அவைகள் வீடும் வண்டியும், விசைவாத்து, மஞ்சள் துணி, காளி தரிசனம் என்ற பெயர்களிலும் வெளிவந்திருக்கின்றன. நொண்டிக்கிளி என்ற ஒரு தொகுப்பும் உண்டு. இந்த சிறுகதை தொகுப்பில் முதல் தொகுதியாகிய சந்தனக்காவடிக்கு அன்று புகழ்பெற்ற இலக்கிய விமர்சகராகவும் வஉசி கல்லூரியின் தூத்துக்குடி வஉசி கல்லூரியின் முதல்வராகவும் பணியாற்றியவருமாகிய சீனிவாசராகவன் அவர்கள் முன்னுரை அளித்திருக்கிறார்கள். அந்த முன்னுரையே ஒரு சுவையான வரலாறாக அமைந்திருக்கிறது. தீஜாராவை பற்றி அவர் எழுதுகிற பொழுது கூறுகிறார், தீஜாராவை நான் முதன் முதலில் சந்தித்தது ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்னால். தஞ்சாவூரில் ஒரு குக்கிராமம் ஒன்றிற்கு போயிருந்த பொழுது மாலை நேரத்தில் பொழுதுபோக்காக நாலைந்து நண்பர்களோடு உலாவச் சென்றோம். கிராமத்தை அடுத்த சாலையை அடைந்ததும் சிறுகதைகளை பற்றி பேச்செழுந்தது. அதுவரையில் எங்களுடன் பேசாமல் நடந்து வந்த ஒருவர், அவரை எனக்கு அப்போது தெரியாது, அதுதானே தமிழில் இல்லை என்றார். பிறகுதான் அவரை கவனித்தேன். மெலிந்த உடல், கவலை படர்ந்த முகம், அழுத்தமாக ஒன்றையும் பற்றி பேசாமல் போனாலும் திட்டமான அபிப்பிராயங்கள் கொண்டவர் என்று தோன்றியது. உடனே எது இல்லை என்று கேட்டேன். ரசமான சிறுகதைகள். நாங்கள் பேச ஆரம்பித்தோம். சிறுகதை பற்றி தான். சீனிவாசராகவன் மேலும் தொடர்கிறார். சிறுகதை என்பது நமக்கு மேல்நாட்டிலிருந்து வந்த ஒரு சரக்கு. அதில் இங்கிலாந்தில் இருக்கின்ற சிறுகதைகள் போலவோ, பிரான்ஸ் நாட்டு சிறுகதைகளைப் போலவோ, அமெரிக்க நாட்டு ஓஹென்ரியின் சிறுகதைகளைப் போலவோ தமிழில் நாம் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. இருந்தாலும் சமீப காலத்தில் ரசமான சில சிறுகதைகள் எல்லாம் வந்திருக்கின்றன. நான் சுதேசமித்திரனில் தேடிக்கண்ட புதையல், பணம் இழந்த பழி, அது இந்த சந்தனக்காவடி தொகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. கல்யாண பெண் என்று பெயர் திருத்தப்பட்டிருக்கிறது. அதிர்ஷ்ட சீட்டு என்ற மூன்று கதைகள் வெளிவந்தன. எழுதியவர் யார் என்று எனக்கு தெரியாது. அவைகளெல்லாம் நன்றாக தான் இருக்கின்றன, நல்ல கதைகள் என்று சீனிவாசராகவன் கூறுகிறார். இதை கேட்டு அவர் உடன் வந்த தி ஜ ர அவர்கள் என் உற்சாகத்தை கண்டு அவர் மெல்ல நகைத்து, நானும் பார்த்தேன், கதைகள் பாதகம் இல்லை, ஆனால் நீங்கள் சொல்வது போல் அவ்வளவு நல்ல கதைகள் அல்ல என்று சீனிவாசராகவனோடு விவாதித்தார். தன்னோடு விவாதிக்கின்ற இளைஞர்தான் தி ஜ ரங்கநாதன் என்று தெரியாமலே சீனிவாசராகவன் அவரோடு நல்ல கதைகளை பற்றியும் சிறுகதைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் தான் படித்த சிறுகதைகளில் குறிப்பாக தீஜாராவின் சுதேசமித்திரனில் வந்த கதைகளே எவ்வாறு சிறப்பாக இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் தீஜாராவோடு வாதம் செய்கிறார். தீஜாராவினுடைய வாதம் முடிவு பெறவில்லை. அந்த நேரத்தில் சீனிவாச ராகவனுக்கு கோபம் வந்து விடுகிறது. ஏனையா, உமக்கு இந்த கதாசிரியரிடத்தில் தனிப்பட்ட முறையில் ஏதேனும் கோபமா என்று கேட்கிறார். உடனே அவர் சிரித்து கொண்டு சொல்லுகின்றார், அவர் மேல் எனக்கு எந்த கோபமா விரோதமா? ஆம் ஆம், ஏனென்றால் அவைகளை எழுதியது நான் தான். தி.ஜ.ர என்பதுதான் இந்த குற்றவாளியின் பெயர் என்று தி.ஜ.ர தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். இவ்வாறு நடந்த சம்பவத்தை சொல்லி தீஜாராவினுடைய சிறுகதையின் சிறப்பை கடைசி பத்தியிலே சீனிவாச ராகவன் சொல்கிறார். இது நடந்த சில நாட்களில் தி.ஜ.ர சத்தியாகிரக இயக்கத்தில் சிறை சென்றார். சுதேசத்தில் வெளியான கதைகளும் பின்னர் முறையே ஊழியன், சுதந்திர சங்கு, தமிழ்நாடு, ஜெயபாரதி இந்த பத்திரிகைகளின் உதவி ஆசிரியராக அவர் இருந்து வந்த பொழுது எழுதிய பல சிறுகதைகள் சிலவும் சந்தனக்காவடி என்ற தொகுப்பாக இப்போது வெளிவருகிறது. அவர் கதைகள் சிறந்தவை என்றே இன்றும் கருதுகிறேன். தமிழ்நாட்டு வாழ்க்கையை பிரதிபலிக்கும் தெளிந்த கதைகள், சரளமான தமிழ்நடை, கதாபாத்திரங்களின் சிந்தனை, பேச்சு, நடப்பு இவையெல்லாம் கதைகள் உண்மையாக நடந்தனவையோ என்று நினைவை எழுப்பும் அமைப்பு, வாழ்க்கையின் ஏதாவது ஒரு அம்சத்திலே ஒளியை வீசும் சிறுகதை கோப்பு, இவைகளை இந்த கதைகளில் நான் கண்க காண்கிறேன். நல்ல கதைகள் என்று திட்டமாக சொல்வேன். ஆனால் தீஜாராவை கேட்டாலோ அவர் சொல்வது அடுத்த பக்கத்தில் இருக்கிறது. அவருடைய லட்சியம் உயர்ந்ததொன்று, ஆகவே அவருக்கு திருப்தி இல்லை. அதனால் நமக்கு திருப்தி ஏற்படாது என்பது என்ன நிச்சயம்? அவரை ஏன் கேட்க வேண்டும்? கதைகள் அல்லவா நமக்கு சாட்சி, அவைகளை கேட்போமே என்று தன்னுடைய முடிவுரையை சீனிவாசராகவன் முடிக்கிறார். சந்தனக்காவடியின் கதைக்கு சீனிவாசராகவன் எழுதிய இந்த முன்னுரைதான் அன்று பலராலும் பேசப்பட்ட ஒன்றாகும். இந்த முன்னுரையின் மூலமாகவே இலக்கிய உலகத்தில் பல்வேறு தரப்பினருக்கும் அறிமுகமான தி ஜ ரங்கநாதன் அவர்கள் ஏறத்தாழ பனிரெண்டு பதிமூன்று பத்திரிகைகளிலே பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார். அவர் அதிகம் படிக்கவில்லை என்றாலும் இளமையிலேயே தன்னுடைய சுய முயற்சியின் மூலமாக அவர் ஆங்கிலத்தை பயின்று அதிலே சிறந்த ஆங்கில நூல்களை தமிழில் மொழிபெயர்க்கின்ற அளவுக்கு தன்னுடைய ஆங்கில அறிவை வளர்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார் என்பதை விட ஆங்கிலத்தில் சில கதைகளையும் எழுதியிருக்கிறார். அதோடு ஆங்கில தினசரியில் ஒரு நாள் தலையங்கம் எழுதவும் டெல்லியிலே சாகித்ய சமரோகில் ஆங்கில உரையாற்றவும் உதவியது இந்த சுய முயற்சி என்றால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவர் சிறந்த எழுத்தாளர் மட்டுமல்ல, சிறந்த மொழிபெயர்ப்பாளர். அவருடைய மொழிபெயர்ப்பிலேயே மிகவும் சிறப்பானது லூயி ஃபிஷர் எழுதிய மகாத்மாவின் காந்தி வாழ்க்கையாகும். அறுநூறு பக்கத்திற்கு மேற்கொண்ட அந்த வாழ்க்கை வரலாற்றை தானே எழுதியது போல மிக அழகாக மொழிபெயர்த்திருக்கின்றார் தி ஜ ர அவர்கள். தீஜாராவினுடைய இன்னொரு புகழ்மிக்க மொழிபெயர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் உலகமெல்லாம் போற்றிய வெண்டல் வெட்கியினுடைய ஒன் வேர்ல்டு என்பதாகும். அந்த ஒன் வேர்ல்டு என்ற அந்த பயண இலக்கியமானது ஒரே உலகம் என்ற தலைப்பிலே தீஜாராவால் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழகத்தில் எல்லோராலும் விரும்பி படிக்கப்பட்ட ஒரு நூல்களில் ஒன்று ஒரே உலகம் என்ற வெண்டல் வெல்கியின் தீஜாராவின் மொழிபெயர்ப்பாகும். ஊழியன், சுதந்திர சங்கு, ஜெயபாரதி, தமிழ்நாடு, ஹனுமான், சக்தி, பாப்பா, ஹிந்துஸ்தான் என்று இருபது ஆண்டுகள் ஓயாத சுழற்சி பத்திரிகை எதுவானால் என்ன, வாசகன் எழுத்தாளன் என்ற நிலைத்த உணர்வு தொடர்ந்தது. எத்தனையோ வாசகர் எழுத்தாளர் அதற்கு ஊக்கமுட்டிய எழுத்து எங்கும் தொடர்ந்தது. நுட்பமான தரமான பல புதுமைகளை பத்திரிகையிலே புகுத்தினார். அவை வெற்றிகரமாக தொடர்ந்து செயற்பட உழைத்தார். எழுத்தாளர் கூட்டுறவு முயற்சியில் நவமணி நாளிதழ் தொடங்கியதும் தீஜாராவே ஆசிரியராக அமர்த்தப்பட்டார். தொடங்கி வைத்து ஆசிரியராக இருந்த அந்த சில மாதங்களில் இவர் எழுதிய தலையங்கங்கள் இலக்கிய தரத்துடன் அமைந்தவை. அன்றன்று மலர்ந்து மறையும் ஒரு தினசரியின் தலையங்கங்களில் புத்தக வடிவமாக்கக்கூடியவை என்று சிலவேனும் தேருமானால் அவற்றுள் தீஜாராவின் எழுத்தும் இடம்பெறும். எழுத்தாளர் தி ஜ ர அடிப்படையில் ஒரு பத்திரிகை ஆசிரியர். பிறரது எழுத்துக்களில் தரம் பார்ப்பது, பிறரை ஊக்குவிப்பது, பிரசுரிக்க வேண்டியவற்றை செப்பனிடுவது, வேண்டாதவற்றை நீக்கி அழகாக சுருக்குவது ஆகியவற்றை சலிப்பின்றி செய்து வருகிறார். வாய்த்த போதெல்லாம் பிறருக்கும் பயிற்சி எழுதி வருகிறார். மஞ்சரியில் சிறப்பான ஒரு பகுதி என்று எல்லோராலும் இன்று வரை பாராட்டப்படுவது அந்த புத்தக சுருக்க பகுதியாகும். அதை அறிமுகப்படுத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் மிக சிறப்பாக மஞ்சரியிலே செயல்படுத்தி காட்டிய தீஜாராவை தமிழ் வாசகர் உலகம் என்றுமே மறக்காது. பத்திரிகை ஆசிரியராக இருந்த அவர் எழுத்தாளராகவும் தனி சிறப்பு பெற்றார். அவருடைய படைப்புகளில் சுமார் நூறு கதைகள் தேரும். சந்தனக்காவடி தக கதை தொகுதி மட்டும் யுத்த காலத்தில் நான்கு பதிப்பு வெளிவந்திருக்கிறது என்றால் அவருடைய சிறுகதையின் சிறப்பை பற்றி சொல்ல தேவையில்லை. புத்தக வரலாற்றில் அன்று இது ஒரு புதுமை. நொண்டிக்கிளி, காளி தரிசனம், மஞ்சள் துணி, விசைவாயத்து என்பவை அவருடைய பிற சிறுகதை தொகுதிகளாகும். ஆங்கிலேயரும் வியக்கும் வண்ணம் ஆங்கிலம் எழுதிய மஞ்சேரி ஈஸ்வரன் தீஜாராவின் ஆப்த நண்பர். அவர் தீஜாராவின் கதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க இவர் ஈஸ்வரனின் கதைகளை தமிழில் கொடுத்தார். ஒட்டும் இரண்டு உள்ளம் இவர்கள் நட்பு. ஆகா ஊகு, இது என்ன உலகம், பொழுதுபோக்கு, எழுத்தும் எழுத்தாளரும், எப்படி எழுதினேன், யோசிக்கும் வேளையில் என்ற கட்டுரை தொகுதிகளில் தீஜாரோடு நம்மோடு நேருக்கு நேர் பேசுகிறார். கேலியிலே, நையாண்டியில், இடையிலே மிகப்பெரிய தத்துவ உண்மைகளை வீசுகிறார். யாவுமே படிப்பவரை சீண்டும் எழுத்துக்கள், சிந்தனையை தூண்டும் எழுத்துக்கள். அவர் எழுதிய ஆகா ஊகு என்ற அந்த சிறிய நூல் ஏறத்தாழ ஒரு அறுபது பக்கங்களே கொண்ட அந்த நூல் அதுதான் கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய உரைநடைக்கு முன்மாதிரியாக அமைந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெளிவந்தது. அதை வெளியிட்டவர் முல்லை முத்தையா என்று பின்னாளில் பாவேந்தருக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்ட அவர் முல்லை பதிப்பகத்தை தோற்றுவித்து அதில் ஆகா ஊஹு என்ற கட்டுரைகளை வெளியிட்டார். இந்த ஆகா ஊஹு கட்டுரை தொகுதி தான் கண்ணதாசன் தன்னுடைய உரைநடையை அமைத்துக் கொள்வதற்கு உதவியதாக கண்ணதாசனே வனவாசம் என்ற தன்னுடைய சுயசரிதை நூலில் சிறப்பாக கூறியிருக்கிறார். ஆக பலருக்கு முன்மாதிரியாகவும் பலருக்கு எடுத்துக்காட்டாகவும் அவருடைய எழுத்து நடை இருந்தது என்பதற்கு ஆகா ஊஹு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. என்றும் அவர் எப்படி எழுதினேன் என்ற அந்த கட்டுரை தொகையை படித்தால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். எதையுமே வாசகன் சிரமமில்லாமல் படித்து சிந்தித்து புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் மற்றவர்கள் யாரும் சிந்திக்காத ஒரு பொருளை பற்றி சிந்தித்து எழுதிய பெருமை தீஜாராவுக்கு உண்டு. கட்டுரை இலக்கியம் தமிழில் இல்லை என்ற குறையை போக்கியவர் தி ஜ ர. அவருடைய நண்பராகிய வாரா, அவருக்கு ஒரு விதத்தில் குருவாகவும் விளங்கிய வாரா, பல்வேறு விதமான சோதனை முயற்சிகளை மணிக்குடியில் செய்து பின்னால் அவர் பேனா சித்திரம், நடை சித்திரம், வசந்த காலம், சொர்க்கத்தில் சம்பாஷணை போன்ற கட்டுரை இலக்கியங்களை எல்லாம் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்களே, அவையெல்லாம் தீஜாராவோடு இணைந்து அவர் செய்த சோதனை முயற்சிகளாகும். ஹரேந்திரநாத சட்டோபாத்தியாயா எழுதிய கூண்டுக்குழி என்ற அந்த வங்க நாடகத்தை தி ஜ ர அவர்கள் மொழிபெயர்த்தார். அதுதான் இன்று ஏறத்தாழ நூத்தி நாற்பது நூல்களை தமிழில் மொழிபெயர்த்து கின்னஸ் சாதனை படைத்திருக்கின்ற சிவகங்கை நா தர்மராஜன் அவர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்த ஒரு மொழிபெயர்ப்பு என்று அவரை மொழிபெயர்ப்பு துறையில் ஈடுபடுத்திய ஒரு நூல் என்றும் நா தர்மராஜன் அவர்கள் கூறுகிறார்கள். நா தர்மராஜன் அவர்கள் கூண்டிக்கிளியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்தில் கல்லூரி நாட்களில் படித்த நினைவு, ஆகவே அதை எனக்கு மீண்டும் படிக்க ஆவலாக இருக்கிறது என்று சொல்லிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் என்னுடைய ஞானாலயாவுக்கு வந்து அவரோடு பழகுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். கூண்டுக்கிளிதான் தனக்கு மொழிபெயர்ப்பு துறையில் ஒரு வழிகாட்டி நூலாக அமைந்தது என்று சொல்வார்கள். ஒரே உலகத்தை மொழிபெயர்த்த வெண்டல் வெல்கியின் நூலை மொழிபெயர்த்த தி ஜ ர டால்ஸ்டாயினுடைய குழந்தைகள் அறிவு என்ற நூலையும் மொழிபெயர்த்தார். வித்தியாசமான நூல்களை எல்லாம் மொழிபெயர்த்து தமிழுக்கு அறிமுகம் செய்த பெருமை தீஜாராவுக்கு உண்டு. ஜிம் கார்பெட் என்பவர் எழுதிய குமாவும் புலியும் என்ற நூலையும் அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். ராஜாஜி எழுதிய சிறையில் எழுதிய அபேதவாதம் என்ற நூலை முதன் முதலாக அவர்தான் மொழிபெயர்த்தார். அட்லாண்டிக் சாசனம், லெனினுடைய கதைகள் போன்ற நூல்களையும் மொழிபெயர்த்ததோடு இருபதாம் நூற்றாண்டின் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்த அதிசய பிறவி என்று பாராட்டப்பெற்ற ஹெலன் கெல்லருடைய வாழ்க்கையை அற்புத பெண் என்ற தலைப்பிலும் ரோஜா பெண் என்ற தலைப்பிலும் அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். அவர் ஏறத்தாழ பத்து நூல்களை மொழிபெயர்த்திருக்கின்றார். இப்படி மொழிபெயர்ப்பு துறையிலே தனக்கென ஒரு தனி வழியை வகுத்து பலருக்கும் வழிகாட்டியாக இருந்த தி ஜ ர குழந்தை இலக்கியத்திலும் முன்னோடியாக இருந்தார். பாப்பாவுக்கு காந்தி, பாப்பாவுக்கு பாரதி, பாப்பாவுக்கு காந்தி கதைகள் போன்ற நூல்களை எழுதி வெளியிட்டதோடு அவர் எழுதிய வண்ணாத்தி பூச்சி என்ற குழந்தை இலக்கியம் பரிசு பெற்ற நூலாகும். சமர்த்து மைனா என்பது இன்னொரு நூல். இன்னொரு பரிசு பெற்ற நூல் தமிழக அரசால் பரிசு பெற்ற வழங்கப்பட்ட நூல் பாப்பாவுக்கு பாரதி என்பதாகும். வாழ்க்கை வரலாறு நூல்களையும் அவர் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஓரு சாதனை படைத்த மனிதர்களை பற்றி நாற்பத்தி ஏழில் புகழ் செல்வர் என்ற தலைப்பில் முதல் தொகுதியை வெளியிட்டார். புகழ் செல்வரை அடுத்து புதுமை கவி பாரதி என்று பாரதியை பற்றி ஒரு முழுமையான வாழ்க்கை சித்திரத்தை படைத்திருக்கின்றார். தீனபந்து ஆண்ட்ரூஸ், காந்தியினுடைய மிக நெருங்கிய நண்பரான ஆண்ட்ரூஸை பற்றி ஒரு சுருக்கமான வரலாற்றையும், தலைவர் ஜவஹர் என்ற தலைப்பில் ஜவஹர்லால் நேருவினுடைய வாழ்க்கை வரலாற்றையும், ஹிட்லருடைய படைத்தலைவர்களில் விமான அசுரன் என்று பாராட்டப்பட்ட கோயரிங்கினுடைய வாழ்க்கை வரலாறையும் அவர் எழுதியிருக்கின்றார். அவர் தொடாதது எதுவும் இல்லை, தொட்டதை அழகுபடுத்தாமல் விட்டதில்லை என்று சொல்வார்கள். அதுபோல தி ஜ ர அவர்கள் தொடாத துறையே இல்லை, அவர் தொட்டு அழகுபடுத்தாத துறைகளும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற வாழ்க்கையை வாழ்ந்த தி ஜ ர அவர்கள் தமிழ் இலக்கிய உலகில் ஒரு தனி அத்தியாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எவ்வளவு நேரம் வருது?
தமிழகத்தில் எழுத்துலகில் இரட்டையர்கள் என்று பாராட்டப்பட்டவர்கள் வாராவும் தீஜாராவும், நா பிச்சமூர்த்தியும் கூப்பா ராஜகோபாலனும், கு அழகிரிசாமியும் தொமுசி ரகுநாதனும் ஆவார்கள். இதில் வாராவும் தீஜாராவும் சிறப்பான இடத்தை இலக்கியத்தில் பெறுவதற்கு காரணம், தமிழில் இருபதாம் நூற்றாண்டில், குறிப்பாக பாரதியின் காலத்திற்கு பிறகுதான் தமிழில் சிறுகதையும் தமிழில் உரைநடை இலக்கியமும் வளர்ந்திருக்கிறது. குறிப்பாக தமிழில் கட்டுரை இலக்கியம் என்பது இல்லை என்றே சொல்லலாம். தமிழில் இருக்கிற கட்டுரைகள் எல்லாம் சங்க இலக்கியங்களை பற்றி பெரிய புராணத்தை பற்றி, நால்வர்களை பற்றி, ஆழ்வார்களை பற்றி, பிரபந்தங்களை பற்றி, இதெல்லாம் பற்றி அபோட் தான் இருக்கிறதே தவிர அவற்றில் படைப்பிலக்கியம் என்று ஒன்று இருக்கிறதா கட்டுரையில் ஆங்கிலத்தில் இருப்பதைப் போல என்றால் இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் அந்த நிலையை மாற்றி அமைத்த பெருமை முதல் இரட்டையர்கள் என்று இலக்கியத்தில் பாராட்டப்படுகின்ற வாராவுக்கும் தி ஜ ரங்கநாதன் அவர்களுக்கும் உரியதாகும். தி ஜ ர அவர்கள்தான் கட்டுரை இலக்கியத்தின் பிதா என்று கூட சொல்லலாம். ஆனால் அதற்கு மிகுதியாக துணை இருந்தவர், அதில் வெவ்வேறு விதமான பரிசோதனை முயற்சிகளை செய்து பார்த்தவர், மணிக்கொடி எழுத்தாளர்களில் முதன்மையானவரும் மணிக்கொடி காலம் என்று அழைப்பதற்கு காரணமாக இருப்பவருமான அண்ணாவால் அக்ரஹாரத்து அதிசய மனிதர் என்று அழைக்கப்பட்ட வாரா அவர்கள். வாரா அவர்கள் ஆங்கில இலக்கியத்தில் உரைநடை, அதாவது எஸ்ஏசிற்கு மிகவும் புகழ்பெற்ற A G Garner, Alpha of the Globe என்ற பெயர் கொண்ட அவரை பின்பற்றி தமிழில் நடைச்சித்திரம் என்றும் பென் போர்ட்ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்றை பேனா சித்திரம் என்றும் ஒரு நவீன பாணியை தமிழிலே மணிக்கொடியில் அறிமுகப்படுத்தினார். அதை தொடர்ந்து கடைசி வரை பின்பற்றி செயல்படுத்தியவர் தி ஜ ரங்கநாதன் ஆவார். தி ஜ ர அவர்கள்தான் தமிழில் தோன்றிய முதல் ரீடர்ஸ் டைஜஸ்ட் என்று போற்றப்படுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தோன்றிய மஞ்சரியினுடைய ஆசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை அதனுடைய ஆசிரியராக இருந்து மஞ்சரியினுடைய வளர்ச்சியில் மிக பெரும் சாதனையை புரிந்தவர் தி ஜ ர. அதற்கு முன்னதாக தமிழ் பத்திரிகை உலகத்தில் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை தோற்றுவித்த வைகோ என்று அழைக்கப்படுகின்ற வை கோவிந்தன் அவர்கள், சக்தி கோவிந்தன் என்று அழைக்கப்படுகின்ற கோவிந்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சக்தி பத்திரிகையை உலகம் போற்றுகின்ற டைம் மேகசினுக்கு நிகராக அதே ஃபார்மட்டில் அந்த அட்டை கூட கருப்பு சிகப்புமாக பார்டரோடு அமைந்த விதத்தில் டபுள் டெம்மி சைஸில் சக்தி என்ற பத்திரிகையை தோற்றுவித்தார். அதன் முதல் ஆசிரியர் யோகி சுத்தானந்த பாரதியார். அவர் ஓராண்டு காலமே அதற்கு ஆசிரியராக இருந்தார். அவரை தொடர்ந்து சக்தியில் ஆறாண்டு காலம் ஆசிரியராக இருந்து முதல் டைஜஸ்ட் என்று பாராட்டப்படுகின்ற அளவிற்கு பத்திரிகை உலகத்தில் ஒரு சாதனையை புரிந்தவர் அந்த பத்திரிகையின் உரிமையாளரான வை கோவிந்தன் அவர்களும் அதனுடைய ஆசிரியரான தி ஜ ரங்கநாதன் அவர்களுமே ஆவார். தி ஜ ரங்கநாதன் அவர்களை குறிப்பாக தி ஜ ர என்றே அழைப்பது வழக்கம். எப்படி ஆங்கில இலக்கியத்தில் ஜிபிஎஸ் என்றால் ஜார்ஜ் பெர்னார்ஷாவை குறிக்குமோ, அதுபோல தமிழ் இலக்கிய உலகத்தில் தி ஜ ர என்றால் தி ஜ ஜானகிராமனை அல்ல, தி ஜ ரங்கநாதனை குறிப்பிடும். பல பேர் தி ஜ ர என்பதை தி ஜானகிராமன் என்று புரிந்து கொள்கிற காரணத்தினாலே தான் இதை இவ்வளவு விளக்கமாக நான் சொல்ல வேண்டியிருக்கிறது.